அப்படியே அந்த ராவணனுக்கு மார்பு மேல பட்டு அவனுடைய உடம்புல எங்க எங்கெல்லாம் சீதா பிராட்டிக்கு ஞாபகம் இருந்தோ அங்கெல்லாம் அந்த அம்பு போய் அந்த ராவணனை கொன்னுதுங்க. அந்த கம்பர் அழகா சொல்லுவாரு, வெள்ளருக்கன் சடைமுடியான் வெற்படுத்த திருமேனி மேலும் கேளும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனதில் கலந்த காதல் உள்ளிருக்குமோ என நுழைந்து உடல் புகுந்து நழுவியதோ ஒரு வாய் கொன்றே விடும்.
ம்.
ஆமா, அதே போலதான் கண்ணகி.
ம். ம். ம்.
என்னாச்சு, அவன் வேற வீட்டு தேடி போனான். கடைசியில உயிரே போச்சாங்க மனுஷனுக்கு.
ம். ம்.
பொய்யாக கண்ணகி என்று குற்றம் சாட்டப்பட்டான்.
ம்.
பொய்யாக கண்ணகி என்று குற்றம் சாட்டப்பட்ட உடனே நேரம் வந்து நிக்கிறான் கண்ணீரோட.
ம். ம்.
யாருமா நீ கண்ணீரோட வந்திருக்கிறாரு? மன்னன் ஒரு கேள்விதான் கேட்டாரு.
ஆ.
உடனே அந்த கண்ணகி என்ன தெரியுமா சொன்னா, உங்களுக்கு இப்ப கண்ணீர்லாம் வரும், இவ்வளவு நேரம் வரல, இருங்க சும்மா கண்ணுல கண்ணீரோடி வந்திருக்கிறியே, நீ யாருன்னு ஒரு வார்த்தை தாங்க அந்த மன்னன் பாண்டியன் கேட்டாரு.
என்ன சொன்னா? ஆ, ஆ, ஆ. ஆ.
என் புருஷ கொன்னுகிட்டு என்னையாடா நீ யாருன்னு கேக்குறா?
ஆ.
அறிவரை போக்கிய பொறி எரு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தோய் வாயிலுமே முட்டாள் அரசனேன்னு கேட்டாங்க ஒரு சாமானிய பெண் தன்னுடைய கணவனுக்காக.
ஆ. ம்.
என்னொரு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளரு புண்கள் தீர்த்தோ நஞ்சியும் வாயிற் கடைமணி நடுநாள் நடுங்க ஆவிர் கடைமணி உகுர் நீர் நெஞ்சுடைத்து தன் அரும் பெரும் புதல்வனை யானையில் வடித்தோன் புகார் என்பது.
ம்.
ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்துவான் வாணிகனின் மகனே ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கடல் மன்னா நீ என் நகர் புகுந்து என் கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின் பால் கொலை நழல்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி. கள்வதை கோரல் கடும் கோண்மை என்று நத்திரும் படரா பொற்கை வேந்தே என்னுடைய மணிமுடைய நீ மாணிக்கமுடைய நீ என தந்த கால் சிலம்பை வைப்ப அக்கால் சிலம்பு உடைப்ப வாய் முதல் தெரித்தது மணி மணி கண்டனன் வளைந்த செங்கோலன் ஒன்சை கொள்ளன் தன்செய்யுள் கேட்ட யாரோ கள்வன் யானே அரசன் என் முதல் பிழைத்தது கெடுகை என் ஆயிரத்து சென்றார். வாலிபம் என்பது கழிகின்ற வேடன் அதில் வந்தது வரட்டும் என் தவ குழுவோடன். வாலிபம் என்பது கழிகின்ற வேடன் அதில் வந்தது வரட்டும் என் தவ குழுவோடன். வருமுன் காப்பவனே அறிவாளி, புயல் வருமுன் காப்பவனே அறிவாளி, அது வந்த பின்னை தவிப்பவன் தான் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓட்டம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கை என்னும் இப்படி தன்னுடைய கால் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கண்ணகி. எதிர்ப்பவர் அவதாரம் என்றாலும் எதிர்ப்பதே தமிழ் மரபு என்ற மானத்தமிழச்சதி மண்டோதரி. பருவத்தை தமிழுக்கு ஈந்து தமிழ் மணந்த ஔவையார். ஈன குலத்தில் பிறந்த பெண்ணென்றாலும் கற்பு நெறி தவறாத மாதரசி மாதவி. இழுத்தாணி பிடித்து நிமிர்ந்து நடந்த கவி புலி நச்சல்லை. கணவன் காணா உலகை தானும் காணேன் என்று கண்கட்டிய காந்தாரி. பொறுமையின் சிகரமாக திகழ்ந்த ராமபிரானி மனைவி சீதா பிராட்டி. எவனையே புல் என மிதித்த சத்தியவாணி மனைவி சாவித்திரி. ஒரு சாதாரண பாரதிய புரட்சி கவிஞராக மாற்றிய அவருடைய மனைவி செல்லம்மா. தன்னுடைய வாளால் வெள்ளையரின் பீரங்கியை வீழ்த்தி எறிந்த ராணி மங்கம்மா. ஒரு மும்முடி தேசத்தை அந்த புறத்தில் இருந்து போர் செய்த குந்தவை. காக்கி சட்டை மாட்டிய போர்ப்புறாவாக உலா வந்த ஒரு கிரண் பேடி. ஒரு சிவகுமாருக்காக துடி துடி இந்த தங்க பாரதி. இதை தவிர உங்களுக்கு வேற எக்ஸாம்பிள் வேணுமா? எனவே எந்த நிலையில் பார்த்தாலும் பக்தியிலும் பண்பாட்டிலும் அன்றிலிருந்து இன்று வரை சிறந்து விளங்குவது ஆண்களை விட எங்களுடைய பெண்களே, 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 பெண்களே என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி எனது உரையை நிறைவு செய்து இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
நாலு பேரும் விதவிதமா நவநவமா பேசி அவர்களை தக்க வைத்தார்கள், உங்களை சொக்க வைத்தார்கள், என்னை சிக்க வைத்தார்கள். நாலு மணி நேரத்துக்கு மேல பட்டிமன்றம் வெற்றி நடை போடுது. நான் முந்தி நீ முந்தின்னு பேச்சாளர்கள் முந்தி முந்தி பேசுறாங்க. சொற்கள் அவங்க வாயிலிருந்து வந்து விழுது. தமிழுக்கு முந்து தமிழ்னு ஒரு பேர் உண்டு. இப்படிதான் வார்த்தைகள் வந்து சேரும். அவங்களை என்னால நிறுத்தவே முடியல. எனக்கே ஆர்வம் மிகுதியில கேட்டுக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து மூணு நாள் நான் சரியா தூங்கல, பல்வேறு நிகழ்ச்சிகள் எனக்கு. ஆனா இன்னைக்கு அவ்வளவு டயர்ட்லையும் என்னை உற்சாகமாக இங்கே உட்கார வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த நாலு பேரோட பேச்சு, அதுக்காக ஒரு பலத்த கைதட்டி முடியும். இப்படி யாரை என்ன சொல்றதுன்னே தெரியல, அவ்வளவு அழகா பேசியிருக்காங்க.
எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டாங்க.
ஆமா, சர்க்கரையால் பொம்மை செய்து அந்த பொம்மையோட எந்த பகுதியை தொட்டு வாயில வச்சாலும் இனிக்கும். அது மாதிரி பாரதி வந்து பேசின பேச்சு அப்படி. இன்னொரு பக்கம் பமிலா அப்படி, அப்பப்பா அப்படி இடி முழக்கம் மின்னல் வந்து அப்படி ஜொலித்த மாதிரி பேச்சு. இவர் ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம்.